அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நம்ம சேனலில் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், 5 சூறாக்கள். இந்த 5 சூறாக்கள் யார் மனப்பாடம் செஞ்சு வச்சுருக்காங்களோ அவங்களுக்கு அல்லாஹ்வை தவிர வேறு யார்கிட்டேயும் கையேந்திர ஒரு சூழ்நிலை ஏற்படாது சொல்லிட்டு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதே மாதிரி இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் ஒரு 5 துவாக்களை சொல்ல போகிறேன். இந்த 5 துவாக்களை நீங்கள் அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கணும். மனப்பாடம் செஞ்சு வச்சிங்கன்னா தான் ஓத முடியும், இல்லைன்னா கண்டிப்பாக ஓத முடியாது. இந்த 5 துவாக்களை நீங்கள் தினமும் ஓதக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கிட்டையும் கையேந்திர சூழ்நிலை ஏற்படவே ஏற்படாது. நீங்கள் கையேந்தின உடனே அல்லாஹ் கிட்டேருந்து உடனடியாக பதில் கிடைக்கும். அவ்வளவு சிறப்பு இருக்குது இந்த 5 துவாக்களுக்கும். பொதுவாக மற்ற துவாக்களை பொறுத்த வரைக்கும் நான் தொழுகைக்கு பிறகு ஓத வேண்டிய துவா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய துவாக்களை நான் போட்டிருக்கேன். அந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தொழுகையை முடிச்சுட்டு அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா பார்த்து பார்த்து ஓதிட்டு வரலாம், அப்படியே உங்களுக்கு மனப்பாடம் ஆகிடும். ஆனால் இந்த 5 துவாக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உடனடியாக கண்டிப்பாக மனப்பாடம் செஞ்சு ஆகணும். மனப்பாடம் செஞ்சால் தான் உங்களால் ஓத முடியும். ஏன்னா ஓதக்கூடிய சூழ்நிலைகள் அப்படி. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் ஒவ்வொரு துவாவும் சொல்லும் போது உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். சில துவாக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்புறமா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கலாம் சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு துவா சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு சரி மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கலாம், டைம் கிடைக்கும் போது மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கலாம் சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே விட்டுருவோம். ஆனால் ஷைத்தான் அதை மறக்கடிச்சிருவான். ஏன்னா இவ்வளவோ சிறப்பான துவா, அந்த துவாவை ஓதுனா நமக்கு இவ்வளவோ நன்மைகள் கிடைக்கும் சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு அவ்வளோ சீக்கிரம் அந்த அமலை ஷைத்தான் நம்மளை செய்ய விடுவானா? கண்டிப்பாக செய்ய விடவே மாட்டான், மறக்கடிச்சிடுவான். அதுக்கு மறந்து போகாமல் இருக்க தான் நம்ம மனப்பாடமாக செஞ்சு வச்சுட்டு நம்ம மனசில் அந்த துவாக்கள் மனப்பாடமாக இருந்தால் எந்த நேரத்துலையும் கண்டிப்பாக அதை ஓதலாம். ஏன்னா எல்லா நேரத்துலையும் ஓத வேண்டிய துவாக்கள் இல்லாது, குறிப்பாக அந்த நேரத்தில் தான் ஓதணும். அந்த நேரத்தில் ஓதுனா தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அது உங்கள் மனசில் இருந்தால் தான் கண்டிப்பாக உங்களால் ஓத முடியும். இப்போ நான் ஒவ்வொரு துவாக்களாக சொல்லிட்டு வரேன், சொல்லும் போது உங்களுக்கு புரியும். பொதுவாக நம்ம படிக்கும்போது நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், தூக்கத்தில் எழுந்துச்சு கேட்டால் கூட இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ண சொல்லிட்டு. அப்படிப்பட்ட ஒரு துவா தான் இது. நீங்கள் இரவில் விழிப்பு வந்தால் ஓத வேண்டிய துவா. நிறைய பேருக்கு நைட்டு தூக்கம் வராது, புரண்டு புரண்டு படுப்பாங்க, சம்டைம்ஸ் திடீர்னு ஏஞ்சி பார்ப்பாங்க. அந்த ஒரு நேரத்தில் இந்த துவாவை நீங்கள் ஓதி எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்குறுதி கொடுத்த சிறந்த துவா இது. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் இதுவும் உங்களுக்கு மனப்பாடமாக இருக்கணும். நீங்கள் அப்படியே விட்டீங்கன்னா நீங்கள் தூக்கத்தில் எழுச்சி அந்த தூக்க கலக்கமாக இருக்கும். அந்த நேரத்தில் இந்த துவா எங்கே, அந்த ஸ்க்ரீன்ஷாட் எங்கே, அந்த நம்ம எழுதி வச்ச அந்த நோட்ஸ் எங்கே சொல்லிட்டு நம்மளால தேட முடியாது. உங்கள் மனசில் இது மனப்பாடமாக இருந்தால் தான் அந்த நேரத்தில் உடனடியாக ஓத முடியும். அதனால இந்த துவாவையும் ஒரு முறை மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இதை ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகளை அந்த நேரத்துலையும் கேளுங்க. நிச்சயமாக நீங்கள் கேட்டது கிடைக்கும்.
இந்த 5 துவாக்களையும் நான் ஏற்கனவே போட்டதால் இதுக்கான தமிழ் மீனிங்கை நான் போடலை. அதனால ஜஸ்ட் அந்த துவாவை மட்டும் நான் ரீட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வ சுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அல்லாஹும்ம ஃபிர்லி. அடுத்து ரெண்டாவது துவா. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் மிக மிக சிறப்பான துவா. பாங்கு கொடுக்குறாங்கல்ல, அந்த நேரத்தில் ஓத வேண்டிய துவா. பொதுவாக பாங்கு கொடுக்கும்போது பாங்கு எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நம்ம திருப்பி சொல்லணும். பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்லணும். அதுக்கப்புறமா ஒரு துவா இருக்குது. அந்த துவாவை ஓதுனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத் மறுமையில நம்மளுக்கு கிடைக்கும். பிறகு நாம் ஏதாவது தேவைகளை கேட்டால் அல்லாஹ் அந்த தேவைகளை பூர்த்தி செஞ்சு தருவான். ரெண்டு பாங்குக்குள்ள நம்ம துவா கபுல் ஆகணும்னா இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அதோடு இல்லாமல் மறுமையிலையும் ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து கிடைக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பரிந்துரை நமக்கு கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அது சாதாரண விஷயம் இல்லை. இந்த உலகத்திலேயே நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனைகளை மாட்டோம்னு வச்சுக்கோங்க, இல்லை போலீஸு ஏதாவது ஒரு இதில் மாட்டும் போது நம்ம போவோம், தண்டனை நம்மளுக்கு கிடைக்குது. அந்த நேரத்தில் யாராவது ஒருத்தருடைய பரிந்துரை கிடைச்சி நம்ம வெளியே வந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவோம். இது சின்ன ஒரு விஷயம் தான், இந்த உலகத்தில் நடக்கிற விஷயம். ஆனால் மறுமை அப்படியே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இந்த உலகம்லாம் சாதாரணமாக நமக்கு தெரியும், அவ்வளவு கொடுமையாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம யோசிப்போம், யாராவது நமக்கு சப்போர்ட் பண்ண வரமாட்டாங்களா, இந்த துன்பத்திலிருந்து நம்ம காப்பாற்ற வரமாட்டாங்களா, இந்த நரகத்திலிருந்து நமக்கு விடுதலை கிடைக்காதா சொல்லிட்டு ஒரு பயத்தோடு நிற்போம். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரிந்துரை நமக்காக கிடைக்குதுன்னா கண்டிப்பாக அது சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஒரு துவாவையும் நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா பாங்கு பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியவும் இருப்போம், வீட்டுக்குள்ளே இருப்போம். அந்த நேரத்தில் டக்கு டக்குன்னு ஓடி போய் நம்மளால் பார்த்துட்டு இருக்க முடியாது. இதை மனப்பாடம் செஞ்சு வச்சிங்கன்னா தான் உங்களால் ஓத முடியும். ஏன்னா வேலை செஞ்சுக்கிட்டு இருப்போம், எங்கே வேணாலும் இருக்கலாம். பாங்கு கொடுக்குற டைமில் உங்கள் மனசில் மனப்பாடமாக இருக்க வேண்டிய துவாக்களில் இதுவும் ஒன்று. இந்த துவாவையும் இப்போ நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ரப்ப ஹாசிஇ தஅவதி தாமதி வஸ்ஸலாத்தில் காயிமதி ஆதி முஹம்மதன் அல் வசீலத வல் ஃபதீலத வபஅசுஹு மகாமன் மஹ்மூதன் அல்லதி வஅத்தஹு. பாங்கு கொடுத்த முடித்த உடனே சலவாத் ஓதிட்டு இந்த துவாவை ஓதிட்டு பிறகு உங்கள் தேவைகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். மிக சிறந்த நேரம், துவாக்கள் கபூலாகக்கூடிய நேரங்களில் இதுவும் ஒரு நேரம். அதனால் இந்த ஒரு துவாவையும் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க.
அடுத்து ஓத வேண்டிய துவா கடை வீதியில் போனால் நம்ம ஓதுற துவா. நம்ம டெய்லியும் மார்க்கெட்டுக்கு போகிறோம் வரோம், ஆனால் என்னைக்காவது துவா ஓதி இருப்போமா? அந்த இடத்துலையும் ஓதக்கூடிய ஒரு துவா இருக்குது. அந்த துவாவை ஓதுனா நமக்கு சாதாரண நன்மைகள் கிடைக்கல, 10 லட்சம் நன்மைகளை அல்லாஹ் நமது கணக்கில் எழுதுகின்றான், 10 லட்சம் தீமைகளை அழிக்கின்றான், 10 லட்சம் அந்தஸ்துகளை உயர்த்துகின்றான். இந்த துவாவை ஒரே ஒரு முறை ஓதுனா, நம்ம கடைக்கு போகும்போது ஒரு முறை ஓதுனா இவ்வளவு அந்தஸ்து ஏன் இந்த துவாக்கு அல்லாஹ் கொடுக்குறானா, கடை வீதியை பொறுத்த வரைக்கும் நாம அல்லாஹ்வை மறக்கிற இடம் இது. அதனால தான் அல்லாஹ் சுபானஹு தஆலா இந்த இடத்தை வெறுக்கிறான். நிறைய பிரச்சனைகள் இந்த இடத்துல நடக்குது. பொய் சொல்றது, அந்த பொருள்கள் விற்கிறதுக்காக மோசடி சொல்லி பொய்லாம் சொல்லுவாங்க, அந்த அளவைகளில் எடை குறைபாடு பண்ணுவாங்க. இது எல்லா பிரச்சனைகளும் இந்த கடைவீதிகளில் நடக்குது. அந்த நேரத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறுவது ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் மறந்துடுவாங்க. ஷாப்பிங் சொல்லிட்டு ஃபுல் டைமும் அதிலே ஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அல்லாஹ்வை மறக்கக்கூடிய இடம் இது. அந்த நேரத்தில் அல்லாஹ்வை மறக்காம நாம் இந்த துவாவை ஓதுறால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இவ்வளவு வெகுமதிகளை தருகின்றான். அதனால் இனி கடைக்கு போகும்போது நீங்கள் மார்க்கெட்டுக்கு போவீங்க, நார்மலாக சில பேர் கடையே வச்சுருப்பாங்க சொந்தமாக, யாராக இருந்தாலும் சரி கடை வீதிகள் நுழையும் போது இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க, இவ்வளோ வெகுமதிகள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வை நினைவு கூர்ந்த அந்த நன்மையும் கிடைக்கும். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த நேரத்தில் டக்குன்னு உங்கள் மனசில் இருந்தால் தான் ஓத முடியும். ஃபோனை பார்த்தெல்லாம் ஓத முடியாது. ஏன்னா கடைக்கு போய் அல்லாஹ்வை நினைவு கூறுவதே பெரிய விஷயம். அதுலேயும் ஃபோன்லாம் எடுத்து கண்டிப்பாக நம்ம ஓதவே மாட்டோம். நம்ம மனசில் அது மனப்பாடமாக இருந்தால் தான் ஓத முடியும். அதனால இந்த துவாவை அவசியம் ஓதி வச்சுக்கிங்க. நீங்கள் எப்பெல்லாம் மார்க்கெட்டுக்கு போகிறீங்களோ அந்த நேரத்துலலாம் இந்த துவாவை ஓதிக்கிங்க. அதிகமான கூலிகளே நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த துவாவை ஓதி காமிக்கிறேன். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து யுஹ்யி வ யுமீது வஹுவ ஹய்யுன் லா யமூது பியதிஹில் ஹைரு வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அடுத்து நான்காவது துவா. ஒவ்வொரு மாதமும் இந்த துவாவை நீங்கள் ஒரு முறை ஓதுனா போதும், இன்ஷா அல்லாஹ் அந்த மாதமே உங்களுக்கு மிக சிறப்பானதாக, ஒரு மகிழ்ச்சியானதாக, ஒரு பரக்கத்தான மாதமாக அமையும். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஓதாத துவா, அதாவது பிறை பார்த்தால் ஓத வேண்டிய துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிய துவா. இந்த துவா ஓதுறது சுன்னத். ஏன்னா நபி அவர்கள் வழமையாக இந்த துவாவை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். பொதுவாக இந்த துவாவை நிறைய பேர் ஓதி இருக்க மாட்டீங்க. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த பிறையை பார்த்து ஓதணும். அதனால அந்த நேரத்தில் நம்மளுக்கு மனப்பாடமாக இருந்தால் தான் அந்த பிறையை பார்த்து கொண்டே நம்மளால் ஓத முடியும். ஃபோன்லேயோ நோட்ஸ்லேயோ இருந்தால் ஓத முடியாது. அப்புறமா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கலாம் சொல்லிட்டு நீங்கள் தள்ளி போட்டால் அது அப்படியே மறந்து போயிடும். அதனால ஒவ்வொரு மாதமும் இந்த துவாவை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. பிறை பிறந்து முதல் 3 நாட்களுக்குள் ஓத வேண்டிய துவா அவசியம் ஓதிட்டு வாங்க. இப்போ அந்த துவாவையும் உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் ரப்பி வ ரப்புக்கல்லாஹ் ஹிலாலு ருஷ்தின் வ ஹைர்.
அடுத்து கடைசியாக அஞ்சாவது துவா. அந்த துவாவோட சிறப்பு என்னன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு மிக விருப்பமான செயல் என்னன்னா தொழுகையை அந்த நேரத்தில் செய்யறது, அடுத்தபடியாக தாய் தந்தையை பார்ப்பது, அதுக்கப்புறமா ஒரு செயல் நல்ல செயலாக இருந்தாலும் சின்னதாக நம்ம ஒரு அமலை செஞ்சாலும் அது தொடர்ந்து செய்யணும். ஒரு நாள் செஞ்சுட்டு ஒரு நாள் விடுறது அப்படிலாம் இல்லை. சின்னதாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யப்படும் நற்செயல்கள் அல்லாஹுவிற்கு மிக விருப்பமான செயல்கள். இதையும் விட அல்லாஹுவிற்கு பிடித்த ஒரு விஷயம் இருக்குன்னா இந்த துவாவை ஓதுறது. இந்த துவாவை ஒரு முறை ஓதுனா அன்னைக்கு நாள் முழுக்க எந்த அளவுக்கு நம்ம இபாதத் செஞ்ச நன்மை கிடைக்குமோ அவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் வாரி வழங்குகின்றான். அதுக்கு காரணம் இந்த துவாவோட பொருள். மிக சிறப்பான ஒரு துவா இது. இந்த துவாவையும் நீங்கள் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா ஒரு நாளில் ஒரு முறை இந்த துவாவை ஓதுனா உங்களுக்கு இவ்வளோ நன்மைகள் கிடைக்கும். இன்னொரு ஹதீஸில் காலை மாலை அப்படி ஓதுற மாதிரி வருது. காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை சொல்லிட்டு, அதனால் காலையில் ஒரு முறை ஓதிக்கிங்க, மாலையிலையும் ஒரு முறை ஓதிக்கிங்க. இன்னும் அதிக நன்மைகள் உங்களுக்கு வேணும்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஓதலாம். நான் பொதுவாக இந்த துவாவை ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நான் ஓதுவேன். முதல்ல இந்த துவா எனக்கு மனப்பாடமாக தெரியாது, அதனால தொழுகைக்கு பிறகு ஓதணும்னு நினச்சின்னு இருப்பேன், ஆனால் மறந்துடுவேன். பிறகு நான் இது வலுக்கட்டாயமாக நான் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டேன். தொழுகையை முடித்தவுடனே நம்ம முசல்லாவை மடித்து வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நான் ஓதிக்கிட்டே போயிடுவேன். அவ்வளவுதான். ஏன்னா அவ்வளவுதான் இதுக்கு டைம் எடுக்கும், ரொம்பலாம் டைம் எடுக்காது. ஆனால் ரொம்ப பெரிய கூலி கிடைக்கும். ஒரு முறை ஓதுனா போதும், மிக சிறப்பான ஒரு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இப்போ அந்த துவாவையும் உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். சுப்ஹானல்லாஹி அதத மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா ஹலக் வ சுப்ஹானல்லாஹி அதத மா ஃபிஸ் சமாவாதி வ மா ஃபில் அர்த் வ சுப்ஹானல்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு வ சுப்ஹானல்லாஹி அதத குல்லி ஷையின் வ சுப்ஹானல்லாஹி மில்அ குல்லி ஷையின். இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த 5 துவாக்களும் நீங்கள் மனப்பாடமாக உங்கள் மனசில் இருந்தால் தான் அந்த நாளில் ஓத முடியும். 5 துவாக்களையும் ஒரு சேர ஒரு நாளில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நீங்கள் ஓதி பாருங்கள். ஒன்று, நைட்டு விழிப்பு வந்தால் ஓதக்கூடிய துவா. நைட்டு விழிப்பு உங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த துவாவை ஓதி உங்கள் தேவைகளை கேட்டு பாருங்கள், எப்படி உங்கள் தேவை நிறைவேறுதுன்னு பாருங்கள். அடுத்தது பாங்கு கொடுத்த பின் ஓத வேண்டிய துவா. அந்த துவாவை ஓதிட்டும் உங்கள் தேவைகளை கேட்கலாம். உடனடியாக துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் நேரம் அது. அடுத்து மூன்றாவது துவா. ஒரு நாளைக்கு எத்தனை முறை நாம் கடைக்கு போவோம்? அப்படி நிறைய டைம் கடைக்கு போகலன்னா கூட குறைஞ்சது ஒரு தடவையாவது போவோம்ல. அந்த நேரத்தில் இந்த துவாவை அந்த இடத்துல வச்சு நீங்கள் ஓதி பாருங்கள், அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ வெளியே நீங்கள் சாதாரணமாக போவீங்க, திரும்பி வரும்போது அவ்வளோ கூலிகளோட வாரி எடுத்துட்டு நீங்கள் வருவீங்க. உங்களுக்கு தெரியாது நம்ம எவ்வளோ கூலிகளோட வருவோம் சொல்லிட்டு. ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டான், இவ்வளோ கூலி உங்களுக்கு இந்த துவா ஓதுறதால சொல்லிட்டு.
நான்காவது துவாவை பொறுத்த வரைக்கும் மாசத்துல நீங்கள் ஒரே ஒரு முறை தான் ஓதுற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த ஒரு முறை ஓதுனா அந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். கடைசியாக அஞ்சாவது துவா. அஞ்சாவது துவா ஓதுனா ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு இபாதத் செஞ்ச நன்மை கிடைக்கும், இவ்வளவு கூலிகளும் கிடைக்கும். இப்படி ஒரு சேர இந்த 5 துவாக்களை நீங்கள் ஒரு நாளில் ஓதும்போது ஒரு நாள்லேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும். இப்படி இந்த 5 துவாக்களை டெய்லியும் நீங்கள் ஓதிட்டு வரும்போது உங்கள் தேவைகள் எப்படி நிறைவேறாமல் இருக்கும்? ஏன்னா துவாக்கள் கபூல் ஆகக்கூடிய அந்த நேரத்தில் சிறப்பான துவாக்களை கொண்டு நீங்கள் கேட்குறீங்க, நன்மைகள் நிறைய கிடைக்குது நம்மளுக்கு. இவ்வளோ சிறப்புகள் நமக்கு இருக்கும்போது எப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம கஷ்டப்படுத்துவான்? நம்முடைய எல்லா பிரச்சனைகளையும் அவன் லேசாக்கிடுவான். வீட்டில் கடன் வறுமை இருந்தால் அதுவும் நீங்கும், ஒரு பரக்கத்தான ஒரு சூழ்நிலை ஏற்படும், உங்கள் மனசுலேயும் ஒரு நிம்மதி ஏற்படும். ஏன்னா அல்லாஹ்வை நினைவு கூறும் உள்ளத்துக்கு தான் நிம்மதி இருக்குது. நம்ம இத்தனை முறை ஒரு நாளைக்கு நினைவு கூறும்போது அல்லாஹ் அந்த நிம்மதியை பரிபூரணமாக தருவான். இந்த 5 துவாக்களை நீங்கள் சாதாரணமாக நினைக்க வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறமா மனப்பாடம் செஞ்சுக்கலாம் சொல்லிட்டு விட்டுடாதீங்க. இந்த நேரம் இந்த நிமிஷமே இதை மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இன்று முதல் மனப்பாடம் செய்ய ஆரம்பிங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு 5-6 முறை ஓதி வந்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக மனப்பாடம் ஆகிடும். மனப்பாடம் செஞ்சு வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் இந்த துவாக்களை ஓதிட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். வேணும்னா பாருங்கள், இந்த 5 துவாக்களை ஓதி உங்கள் லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகுது மட்டும் பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தர நானும் உங்களுக்காக துவா செஞ்சுக்கிறேன். உங்கள் வீட்டில் வறுமை, கஷ்டம், கடன்கள் இருந்தால் அது எல்லாம் தீர்ந்து ஒரு பரக்கத்தான சூழ்நிலை ஏற்படணும்னு சொல்லிட்டு துவா செஞ்சுக்கிறேன். உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்காகவும் நான் துவா செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.